வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம கம்மாயில் மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு நான், மாம்சு, மாப்பிள்ளை எல்லோரும் களத்தில் இறங்கிட்டோம். தூண்டியை போட்டுட்டு ரெடி ஆயாச்சு.
சும்மா தண்ணிக்குள்ள போட்டு திருப்பி தூக்கு மாப்பிள்ள, வீடியோ எடுத்துருவான்.
நம்ம தாங்க ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சோம். அதுவும் நல்ல பெரிய மீனுங்க. ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே போட்டு ஒரு சின்ன பசங்க ரெண்டு பேர் வந்துட்டு, அண்ணா அந்த பக்கம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி மாற்றி போட்டு பார்த்தோம். கரெக்டாக சொன்ன மாதிரியே விழுந்துருச்சுங்க. அந்த பசங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக விழுந்துருச்சு. ரெண்டு மீன் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து விழுந்துருச்சுங்க.
மாப்பிள்ள சொன்ன ஐடியா சரியா இருக்கே.
மீனை காட்டுங்க. ஆஹா, பெரிய மீனாக இருக்கப்பா. இப்போ தானே பேசுவாங்க. பிடிக்க முடியல. விடு விடு, கடிக்கட்டும். அதுக்கப்புறம் எடு, தூண்டில வச்சிரு. அது இழுக்கட்டும்டா, இழுத்துட்டு போகும்போது இழுக்கலாம்டா. வைடா. நீ இந்த கலக்கு கலக்கிறன்னா அது போயிடும், ரெண்டையும் வச்சுக்கிட்டு. டேய், உனக்கு தான் ஒரு தூண்டி கொடுத்துட்டேனே, ஏன்டா அதை போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? அதை வச்சு புட்றா, அதை விட்றா, வேஸ்ட் பண்ணாதடா. இடத்தையாவது அங்கிட்டு மாத்துறா. அதை கம்பை ஊண்டி வச்சா எப்பட்றா வரும்? அவன் சொல்கிறத கேட்டாதான் என்னைக்கே இதாக இருப்பானே. நல்லா ரெண்டு டக்கு டக்குன்னு கிடச்சிச்சு. போட்டு உழப்பலாம் உழப்பலாம், கடிக்கவே மாட்டேங்குது. அதை வெய்யடான்னு சொல்லிட்டேன், அதையும் கேட்க மாட்டேன். நான் வச்சு தான்டா பிடிச்சேன் ரெண்டுமே.
ஒரு வழியாக மீனை பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இதான் நம்ம பிடிச்ச மீன். நல்லா ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம் வறுத்து. வேறு யாரும் வேணான்னு சொல்லிட்டாங்க. 3 ஜிலேபி, 2 குறவா மீனுங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். ஏன்னா மணி 2:30 ஆச்சு இப்போவே. மற்ற வீட்டில் யார் வீட்லேயும் சமைக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் கொண்டே நம்ம தாய்க்கிழவிட்ட கொண்டே கொடுத்தோம்னா என்ன சொல்ல போகுதுன்னு தெரில. பயங்கர திட்டும்னு நினைக்கிறேன்.
ஓகே, சமைக்கிற வீடியோவை அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். Tata, bye bye.